Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு சில விரிசல்கள் வருது, அது எதனால, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது ஆரம்பத்துலேயே நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே ஆரம்பத்தில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை பெருசாகாமல் அப்படியே தடுத்துடலாம். அதற்கான சொல்யூஷனும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அவங்களுக்குள்ள விரிசல் அதிகமாகிட்டே போகுது அப்படின்னா அது எதனால் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் கம்மியாகும். சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட எப்பயுமே நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் இப்போ ஒரு சில நேரத்தில் வந்து பேச்சை குறை, ஆமாம் இல்லை அப்படின்ட்டு பேச்சை குறைச்சிட்டு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தேவையில்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் தேவையாக கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவாங்க. அப்போ அவங்க நல்லா இருக்கும்போது இப்போ ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பேச்சை குறைச்சிருவாங்க. ஆமாம் இல்லை இல்லைன்னா ஒரு சில நேரத்தில் என்ன பதில் சொல்லாமையே போயிடுவாங்க. அப்படி இருப்பாங்க. பேச்சுவார்த்தையிலேயே அதில் நிறைய வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா பழக்க வழக்கம். இப்போ நம்ம உட்காந்துருந்தோம்னா அவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க. இப்போ நம்ம வர்றோம்னா நம்ம அங்கே இருக்கோம்னு தெரிஞ்சால் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. இப்போ நம்ம வந்து என்ன அங்கே நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம அவங்க சாப்பிட மாட்டாங்க, அப்படி போயிடுவாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணி வச்சாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க, எனக்கு பசிக்கல அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி என்னென்னா நம்ம இருக்கிற இடத்த நோக்கி அவங்க வரமாட்டாங்க, இது நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இல்லைன்னா நம்ம என்ன வச்சுருக்க, என்ன சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும்போது என்ன சமைச்சிருக்கியா, நல்லா சாப் என்ன வச்சுருக்க, இந்த இது நான் உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த இதை வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறதுக்கும், அதாவது பிடிக்காதப்ப ஏதோ பிரச்சனைங்கும்போது எதையுமே கண்டுக்காமல் சாப்பிடு சொன்னால் கூட அதுக்கு பதில் சொல்லாமல், இல்லைன்னா நான் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குறதோ, இல்லை அதான் ஆசைப்பட்டு எதுவும் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ அந்த மாதிரி எண்ணமே அவங்களுக்கு வராது. சரிங்களா? நம்ம வாங்கி கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க, அவங்களும் அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணமே வராது. நம்மளை எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். சரிங்களா? இது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா, இப்போ நம்ம ஆசை நல்லா இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நான் ஒரு பிறந்த நாள் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம், ஏதாவது விஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம தான் விஷ் பண்ணணும்னு நினைப்போம். ஏதாவது ஃபஸ்ட்டு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும், ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுன்னு ஏதாவது ஒன்று முக்கியமாக ஒரு நல்ல சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ஆனால் இதே இது பிடிக்கல அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா, பிறந்த நாள் அப்படின்னு தெரியும், தெரிஞ்சாலுமே அது அப்படியே கண்டுக்க மாட்டாங்க. அப்படியே பிறந்த நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க, அந்த நாளவே மறந்துடுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு விஷ் பண்ணணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராமல் போயிடும். அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது என்ன அப்படின்னா, இப்போ இப்போ குடும்பத்தில் இப்போ வரவு செலவு காசு கேட்குறோம் அப்படின்னா, கேள்வி இப்போ நம்ம எதுக்காவது காசு கேட்குறோம் அப்படின்னா அவங்க வந்து கொடுக்குறவங்க வந்து எதுக்கு, ஏன், என்ன செலவு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும்போது செலவு நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது இவ்வளோ செலவா, இவ்வளோ ஏன் காசு வேஸ்ட்டாக செலவு பண்ணுற, இப்படி இப்படி சிக்கனமாக இரு, இப்படி பண்ணாத, இதை பண்ணு, இதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களே அட்வைஸ் பண்ணிவிட்டு சிக்கனமாக இருக்க சொல்லுவாங்க.
இது இதை பண்ணி இதை இதை பண்ணாதுன்னு சொல்லிட்டு காசை கொடுப்பாங்க, சரிங்களா? சிக்கனமாக வச்சுக்க அப்படின்னு. ஆனால் இது பேசாதப்ப என்ன பண்ணுவாங்க, இப்போ காசு கொடுக்குறாங்கன்னா என்ன எதுக்கு ஏன் அப்படின்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க. வர செலவு எதுவுமே கேட்காம காசை வந்து நம்ம எவ்வளோ கேட்குறோமோ அதை அப்படியே எடுத்து கொடுத்துட்டு அவங்க பேசாமல் போயிடுவாங்க. அந்த ஒரு விஷயம். அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ கரெக்ட் டயத்துக்கு வர்றது வர்றது போகிறது. இப்போ டியூட்டிக்கு கிளம்பி போகிறாங்க அப்படின்னா சீக்கிரமாகவே போகிறது. அதான் duty time nine o'clock அப்படின்னா இப்போ நல்லா பேசியிருக்கும்போது லேட்டாக போனால் ஐயோ லேட் ஆயிடுச்சு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கும், இப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, எட்டு மணிக்கெலாம் இங்கே இருக்கவே பிடிக்காம இங்கே இருந்து போனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்படி அப்படி கிள நினச்சி அவங்க கிளம்பி போகிறது, எட்டு மணிக்கெலாம் கிளம்பி போகிறது, அந்த மாதிரி விஷயத்த நம்ம பார்க்கணும், சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து என்னன்னா ஒரு ஒரு சில விஷயம் என்னன்னா, அப்போ வீட்டுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்ட் வேலைக்கு போயிடுறாங்க, லேட்டாக வேலை முடித்து லேட்டாக வர்றது, சரிங்களா? கரெக்ட் டயத்துக்கு வராமல் ரொம்ப லேட்டாக வர்றது. அங்கிட்ட எல்லா இங்கே அங்கிட்டு போய் அங்கிட்ட எங்கிட்டாவது உட்காந்துருந்துட்டு சுற்றிட்டு அப்படியே மெதுவாக ஏன்டா போகிறோம்னு நினச்சி வீட்டுக்கு வர்றது. வந்தாலும் என்ன பண்ணுறது, பிள்ளைங்க பொண்டாட்டி இல்லை ஹஸ்பண்ட் இருக்காங்க பிள்ளைங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமே இல்லாமல் வர்றோமா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்டே குடும்பத்துலேயே யார்கிட்டையுமே ஒழுங்காக பேசாமல் என்ன போ ஆமாம் இல்லை அப்படின்ட்டு ஒரு ஏனோ தானோன்னு ஒரு பேச்சுவார்த்தையில் ஒரு கனெக்ஷன் இல்லாமல் ஏனோ தானோன்ட்டு அப்படி போகிறது, அந்த மாதிரி இருக்கிறத நம்ம கவனிக்கணும், சரிங்களா? படுக்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை இந்த விஷயம் என்னன்னா நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயந்தான். நல்லா பேசும்போது நல்லா பேசுவாங்க. ஒரு சிலர் எங்கிட்டோ எங்கிட்டோ போய் படுத்து தூங்கினா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை நினைக்காம, பொண்டாட்டி பிள்ளை இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு ஹஸ்பண்ட் பிள்ளைங்க அப்படின்னு நினைக்காம அவங்க அவங்களோட இஷ்டத்துக்கு வர போக சாப்பிட தூங்க, இல்லை கிடைக்கிற டைமுக்கு மொபைல் யூஸ் பண்ண, இல்லாட்டி பசங்களோட அதாவது ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போக அப்படிங்கும்போது அப்படியே அவ அவங்க டயத்தை வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கிறது. சம்பளம் வாங்கினோம்னா ஏ கேட்டோம்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம, குடும்ப குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னே கண்டுக்காம, யாருக்கு உடம்பு முடியலையா என்னங்கிறது கண்டுக்காம வர போக ஏனோ தானோன்னு குடும்பத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே போனாங்கன்னா தயவுசெய்து அவங்க வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், சரிங்களா? இப்போ நம்ம இப்போ இந்த விஷயத்தை நம்ம அசால்ட்டாக விட்டோம் அப்படின்னா அது ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் நம்ம போய் சிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த இந்த அறிகுறிகள், சரிங்களா? அதனால நான் ஆரம்பத்தில் இப்படி தெரியும் போதே வந்து அப்பயே நீங்கள் கண்டிக்க ஆரம்பிக்கணும். ஏன் இப்படி பண்ணுறீங்க? அவங்க மொபைலை செக் மொபைலை வந்து முக்கியமாக மொபைலை செக் பண்ணணும். ஏன்னா மொபைல் வந்து நம்மளை எப்போ என்ன பாரு, அப்போ நம்ம மொபைல் எடுத்தோம்னா அவங்க வந்து பார்க்க விட்றாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொபைலை தொடவே விட மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கணும், சரிங்களா? அதனால என்ன பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம கவனிக்கணும், சரிங்களா? ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி ஒய்ஃபாக இருந்தாலும் சரி இந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருங்க. ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம அசால்ட்டாக இருக்கனால தான் குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாகி குடும்பமே ரெண்டாக போயிடுது. ஆனால் பிள்ளைகளோட நில நீங்கள் ரெண்டாக போயிருங்க, ஆனால் குழந்தைங்களை வந்து யா யார் பார்த்துக்குவா, சரிங்களா? அவங்களோட நிலமை ரொம்ப மோசமாகி போயிடும். அதனால வந்து என்ன சொல்கிறேன்னா, ஆரம்பத்திலேயே ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி ஒய்ஃபாக இருந்தாலும் சரி பிரச்சனைகள் வருது, அவங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் சின்ன சின்ன மாற்றங்கள் வருது அப்படின்னா ஆரம்பத்திலேயே கண்டிஷன் பண்ணுங்க. என்னன்னு கவனிங்க. ஏன் லேட்டாக போகிறாங்க, ஏன் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, ஏன் லேட்டாக வர்றாங்க ஏன் கணக்கு எதுவும் கேட்கறதில்ல அப்படிங்கிறது ஒவ்வொரு, ஏன் மொபைலை நம்மகிட்ட கொடுக்கறதில்ல அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் ஒவ்வொரு விஷயமா நீங்கள் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சிருவீங்க. காரணத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் ஆரம்பத்துலேயே வந்து கண்ட்ரோல் பண்ணினீங்க அப்படின்னா சும்மா சண்டை வரத்தான் செய்யும். எப்படியா இருந்தாலும் இப்போ வந்து நமக்குள்ளே சண்டை வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது முத்தி போய் தேவையில்லாத பிரச்சனை வந்து குடும்பம் பிரியுதுன்னா அது கஷ்டம் தானே. அதனால இப்போ சண்டை வந்தால் வந்துட்டு போதும். அடிக்கிறாங்களா இல்லை திட்டுறாங்களா சண்டை வருதா வந்துட்டு போட்டும். இப்போ வர்ற சண்டையெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, வரட்டும், என்ன நடக்குமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு பேசுங்க, பதில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்படி இப்படி இருக்க அதை வந்து சண்டை போட்டு சொல்லுங்கள், புரிய வைங்க. இப்படி இப்படி இருக்காதீங்க. ஏன்னா தப்பு பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிட்டு, தப்பு பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டாக தப்பு பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வெளியில் தெரியாமல் நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ணி இப்படி இப்படி பண்ணாதீங்க, இது அசிங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம புரிய வச்சுட்டோம், புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தப்பு பண்ணணுங்கிற எண்ணமே வராது, சரிங்களா? இதுவே நம்ம அசிங்கப்படுத்தி வெளியில் நிற்க வச்சு கேள்வி கேட்டு மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு தடவை அசிங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன தோணுன்னா, இதுதான் அசிங்கப்படுத்திட்டே, இனிமேல் நான் எனக்கு இனிமேல் வந்து ஒரு தடவை அசிங்கப்பட்டுட்டோம், இனிமேல் என்ன அசிங்கம்னா என்னன்னே தெரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அவங்கள நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க. அவங்க கோவத்தில் அவங்க தப்பை மறைக்க நம்ம மேலே என்ன வேணாலும் பழி போடுவாங்க. அதனால என்ன பண்ணுறீங்க, போட்டால் போடட்டும், நம்மளுக்கு நம்ம குடும்பம் முக்கியம், நம்ம பிள்ளைங்க முக்கியம். அதனால பொறுமையாக கேட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் இறங்கி போங்க. இறங்கி போய் அவங்கள உங்கள் கண்ட்ரோல் கொண்டு வாங்க. சரி நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத கேட்டு அவங்களுக்கு புரிய வைங்க. இது இது தப்பு, இப்படி இப்படி பண்ணாதீங்க, இதே இதை நான் த இந்த நீங்கள் பண்ணுறதை நான் த பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வழியை அவங்களுக்கு புரிய வைங்க, சரிங்களா? அதனால அதாவது தப்பான முடிவு எடுக்காதீங்க எந்த ஒரு விஷயத்துலையும். ஆரம்பத்திலேயே குடும்பத்தை கவனிங்க. ஏனோ தானோன்னு இருக்காதீங்க. வேலை முக்கியம்தான், அதை விட குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். காசு பணம் முக்கியம்தான், அதை விட குடும்பம் ரொம்ப முக்கியம். குடும்பம் இருந்தால் தான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். ஃபஸ்ட்டு வர வாழ்க்கையை தான் தக்க வச்சுக்கிட்டா தான் உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே மரியாதை இருந்து இருக்கும். அடுத்தடுத்து எத்தனை வாழ்க்கை வந்தாலுமே அதுக்கு மரியாதையே கிடைக்காது. அதனால புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தை கவனமாக பார்த்துக்கோங்க, உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களுக்குள்ளே மாறுதல் வருது அப்படின்னா நீங்கள் அதை கவனித்து அதை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். அதை அப்படியேவும் மாற்ற பாருங்கள். உங்கள் குடும்பத்தை உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கோங்க. செதற விட்டுறாதீங்க. செதறி போச்சுன்னா அடுத்து ஒன்று சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்க குருவி கூடு மாதிரி சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை பிச்சு போடுறது ரொம்ப ஈஸி. அதனால் அடுத்தவங்க பேச்சை யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுக்குள்ளே உங்கள் உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கனாவே மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் யார் பேச்சையும் கேட்க தேவையில்லை, நீங்கள் ஏற்றுக்கவும் மாட்டீங்க. அதனால் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை.
ஈவினிங் டயத்தில் டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். ஈவினிங் டயத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து லைவ் போட்டுட்ருக்கேன் மதியத்தில். எல்லாத்தையுமே பாருங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோட நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, thank you.